கன்னி ராசி நேர்களுக்கு ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற அற்புதமான மாற்றம் என்ன அற்புதமான செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நினைக்காத நடக்காத விஷயங்கள் எல்லாம் போகுது நல்ல விதமான மாற்றம் ஏற்பட போகுது நான் ரொம்ப நாளாக யோசித்து யோசித்து வச்சுருந்தேன் ஆனால் அது ஃபுல்லாக தடையாகவே இருக்குது என்ன பண்ணே தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற அல்லது வருத்தத்துடன் இருக்கின்ற நம்முடைய கண்ணிராசினியர்களுக்கு உறுதியாக உங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுதுன்னா அந்த தடையெல்லாம் விலக போகுது அப்படியே பர்ஃபெக்டாக உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்ய போகிறீங்க உங்களுக்கு தேவையான செயல்பாடுகள் நீங்களே செஞ்சுக்கிறவங்க யாரையும் நம்பி இனிமே ஏமாற மாட்டிங்கிறத இந்த ஆடி மாத பலனில் உறுதியாக சொல்ல முடியும் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் முயற்சிகள் எடுக்கிங்கன்னா இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆடி மாதம் தேதிக்கு மேலே ஷேரில் வந்து நல்ல ஒரு லாபம் இருக்கும் நீங்கள் வாங்கி வச்ச ஷேர் பெரிய லாபத்தை கொடுக்கும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு மாற்றம் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்க என்ன பண்ணே தெரியல நானும் எவ்வளவோ உண்மையாக இருக்கேன் பாசமாக இருக்கேன் அவங்க வேலையை நான் இழுத்து போட்டு செய்கிறேன் ஆனால் என் மேலே கவனமே என்ன சொல்கிற கவனம் காட்ட மாட்டேங்காங்க ஒரு அக்கறையும் காட்ட மாட்டேங்காங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இந்த மாதம் அவர்கள் அனைவருமே உங்களை கஷ்டப்படுத்தின அல்லது உங்களை டிப்ரெஷன் கொடுத்துக்கிட்டே இருந்த நபர்கள் அத்தனை பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கொஞ்சம் மனசை சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க மனநிலையை மாற்றி என்ன பண்ணுவாங்க உங்கள் மேலே அக்கறை காட்டுவாங்க உங்களுடைய செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க உங்கள் மீது கவனம் செலுத்துவார்கள் உறுதியாக மாற்றம் உண்டு அதேபோல் நம்மளுடைய கண்ணீராசினில் யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணுறீங்களோ ஒரு நாலு பேரை வச்சு இல்லை அஞ்சு பேரை வச்சு இல்லை ஐம்பது பேரை வச்சு இல்லை ஐநூறு பேரை வச்சு எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் சரி சொந்தமாக நீங்கள் யாருக்கெல்லாம் ஒரு முதலாளி முதலாளியாக இருந்து பணம் கொடுக்குறீர்களோ அத்தனை விதமான கண்ணீராசினர்களுக்குமே கோச்சார கிரகங்கள் உறுதியாக தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது தொழிலில் உள்ள தடைகளெல்லாம் விலக்கி உங்களுடைய வேலையாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க நீங்கள் அப்படியே மைண்டில் நினைச்சோன்னே அவங்க என்ன பண்ணுவாங்க இன்னுமே அவங்க செஞ்சு முடிப்பாங்க நாளாக நீங்கள் உட்காந்து அவங்களுக்கு புரிய வச்சு பேசி செஞ்சு எதையும் கவனிக்காத உங்களுக்கு கஷ்டப்படுத்தி வந்த அத்தனை விதமான தொழிலாளர்களும் அத்தனை விதமான செயல்பாடுகளுமே அப்படியே ஒரு டிப்ரெஷனில் வெளியே போயிட்டு உங்களுக்கான ஒரு ஒரு தகுதி உங்களுக்கான திறமை என்ற செயல்பாடுகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க நமக்காண்டி நம்மளுடைய முதலாளி எவ்வளோ செஞ்சிருக்காரு நமக்காண்டி நம்மளுடைய மேலாளர் எவ்வளோ விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வாங்க உண்மையிலேயே ஒரு மாற்றம் உண்டு அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐக்கியம் உண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சேரலாமா வேண்டாமா என் கணவர் என்னை புரிஞ்சிக்கிறே மாட்டேங்கார் நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன் அவர் என்னை கேட்க மாட்டேங்கிறார் எனக்கு எப்பயுமே ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஐயா கல்யாணம் ஏன் முடிச்சேனே தெரில கல்யாணம் முடிச்சு வர்ற பாடு போதுன்றா சாமிங்கிற மாதிரி வந்துருச்சு இந்த ஒன்றரை வருஷத்தில் நம்ம சாமை எங்கேயாச்சும் எதை சொல்கிறேன் என்கிட்ட காட்டுக்குள்ளே போய் உட்காந்துடலாமாலாம் நினச்சிட்டேன் எனக்கு வாழ்க்கையே ஒரு வெறுத்து போச்சு அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி ஆண்களாக இருந்தாலும் சரி அப்படியே உச்ச ஒரு மாற்றம் அப்படியே ஒரு சூழ்நிலை அப்படியே ஒரு என்ன சொல்வதுன்னா ஒரு ஆனந்த காற்று அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை உறுதியாக உங்களுடைய ரெண்டு பேருடைய உண்மையான உணர்வுகள் இருக்கும் பட்சத்தில் உறுதியாக உங்கள் ரெண்டு பேரை நீங்கள் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிடுவீங்க இந்த பின்னாடி இருந்து தூண்டி விட்டேன் மின்னாடி இருந்து தூண்டி விட்டேன் அத்தனை பேருமே என்ன பண்ணுவாங்க தகுப்படியாயிருவேன் எல்லாருமே காலி அது உங்களுடைய என்ன சொல்கிறேன்னா மாமியாராக இருந்தாலும் சரி உங்கள் மாமனாராக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் கூட அவங்களுடைய உங்களுடைய பாட்னர் கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும் அல்லது கூட உள்ள துரோகிகளாக இருக்கட்டும் யாருனாலும் சரிங்க உங்களுடைய உறவை பிரிக்க நினச்சாங்கன்னா ஆகி என்ன பண்ண முடியும் நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சேருவதற்கான இயக்கம் கிரகங்கள் கொடுக்கின்றன அப்போ நீங்கள் ஒரு மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைங்கிறத உறுதியாக உணர முடியும் அதே போல் கன்னி ராசியில் யாரெல்லாம் சினிமா துறையில் இருக்காங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டெக்னீஷியன் சம்மந்தப்பட்டவங்க கேமரா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க சுக்கரனை ஆதிக்கம் ஆதிக்கமாக கொண்ட தங்க நகைகள் வேலை பார்க்குறவங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடை வச்சிருக்கவங்க அனைவருக்குமே சிறப்பான தன்மை உண்டு அற்புதமான மாற்றம் பேரும் புகழும் ஓங்கி நிற்கும் என்ன செஞ்சாலும் இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன அப்போ நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும் ஓகேவா இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஒரு வேலை செய்வதாக இருந்தால் ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒரு லெட் ஒரு பேப்பரில் எடுத்து எழுத அமைச்சிருங்க கண்ணீர் ஆசிக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுத எழுத தான் மாற்றம் உண்டு எப்போவுமே என்ன பண்ணுவோம் உங்களுக்காக நீங்கள் திட்டமிட போகிறீங்கன்னா ஒரு பேப்பரில் ஒரு டைரியில் எழுதுங்க நல்லா வாட்ச் பண்ணுங்களேன் அதிகமாக டைரி எழுதுகிற நபர்களில் ராசி முதலிடமாக வருவாங்க தன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுவாங்க டைரி எழுதி வைப்பாங்க முன்னாடிலாம் அதிகமாக டைரி தான் யூஸ் பண்ணுவோம் இப்போ தான் ஃபோன் வந்தோடனே வாட்ஸ்அப்லேயே எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கிறோம் நம்ம வந்து டைப் பண்ணி அனுப்பிக்கிறோம் தான் மனசில் உள்ள விஷயங்கள் எல்லாமே ஸோ அப்போ கண்ணீராசிக்காரங்களுக்கு உறுதியாக என்னாக போகுது நீங்கள் கரெக்டாக உங்களுடைய தேவைகள் உங்களுடைய வேலை எல்லா விஷயத்தையும் கரெக்டாக எழுதி வச்சிங்கன்னா பிரச்சனை வராது ப்ளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு பாடுற வடிவேல் அதே மாதிரி தான் ப்ளான் பண்ணி பண்ணுங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் வீண் அலைச்சல்கள் இருக்காது தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்காமல் நீங்கள் என்ன பண்ணலாம் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிக்கலாம் மற்றவர்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மற்றவங்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதம் உங்களுக்கான ஒரு சிறப்பான மாதம் என்பதை உணர்ந்து செஞ்சீங்கன்னா மாற்றம் முன்னேற்றம் கண்ணீராசிக்கு உறுதியாக உண்டு நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடு வந்து பார்த்துருக்கீங்க இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது இது நடக்குமா இது நடக்காதா துரோகத்தை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது எழுச்சி என்னால் முடியலை என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்புடின்னா இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும் ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேர்கள் சொல்லியிருக்கீங்க சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது அக்யூரட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ இன்னும் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவு செய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்து கால்ஸ் வந்து இருக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க அதனால் சொல்கிறேன் மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையொள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி வருகிறேன் நன்றி வணக்கம்